அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நூற்றி இருபத்தி ஏழாவது ட்ராவுக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். நம்ம இருபத்தி ஏழாந்தேதி நம்ம போட்ட வின்வின் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழும் முந்நூற்றி நாற்பத்தி ஏழும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் வந்து டைரெக்டாகவே ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் நம்ம கொடுத்துருந்த போர்டு கெஸிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஏழு அப்படின்னு சொல்லி சூப்பராக ஒரு பேட்டர்னும் கொடுத்துருந்தோம். சரிங்களா, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதில் வந்து நம்ம சரியான போர்டு வந்து சரியாக உட்காரல. A board, B board, C போர்டுன்னு நம்ம போர்டை மாற்றி வச்சுருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு பேட்டர்ன் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது ஏன் போர்டு மாதிரி வந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த விஷயத்தை நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். அதையும் கவனிக்கலாம். அதான் அன்றைக்கி ஆல் போர்டாக எடுத்து அஞ்சு ஏழையும் வச்சுருந்தீங்கன்னா கூட அன்றைக்கி ஏழு அஞ்சுங்கிற எழுநூற்றஞ்சு ரிசல்ட்டில் ஏழு எழுபத்தஞ்சுங்கிற ஒரு ஏசி நம்பர் கிடச்சிருக்கலாம், பாக்ஸில் ட்ரை பண்ணியிருந்தா மட்டுமே. சரிங்களா, அதனால் வந்து சிங்கிள் போர்டாக எடுத்து கூட நீங்கள் ஆல் போர்டில் அஞ்சு நாலு ஏழுன்னு ட்ரை பண்ணியிருந்தால் அஞ்சு ஏழும் அன்றைக்கி வின்னிங் கிடச்சிருக்கலாம். ஆனால் கிடச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் நம்ம அந்த மாதிரி சொல்லலை. ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பாக்ஸுங்கிற மாதிரி சொன்னோம். டூ ஃபைவ் டூவில் ஒரு மூணு நம்பர் வர மாதிரி சொன்னோம். சரிங்களா, இது என்ன, எவன் ஏன் அந்த பேட்டர்ன் மாறி இருக்குது, எப்படி இந்த பேட்டர்ன் உல்ட்டா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா, இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனிக்கான இருபத்தொன்பது ஜனவரிக்கான ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். மேஜராக நம்ம சொன்ன விஷயம், நம்ம முந்தா நாள் இருபத்தி ஏழாம் தேதி என்ன விஷயம் அதிகமாக நம்ம ஒரு இருபது நிமிஷம் வீடியோ போட்டதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஏழு நாலு அஞ்சு ஒம்போதுங்கிற நம்பர் மேக்ஸிமம் ஒரு மாதத்தில், ஓகேங்களா, இந்த ஏழு நாலு அஞ்சு ஒம்பது இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கின ஒன்றாம் தேதியிலேருந்து நேற்று வந்த இருபத்தெட்டாம் தேதி ரிசல்ட் வரைக்குமே இதே நம்பரில் இருக்கக்கூடிய அதிகபட்ச எண்களில் தான் வின்னிங் வந்திருக்கு. நேற்றுமே five four five five four ஏசிலையும் five four பிசிலையுங்கிற மாதிரி வந்திருக்கு. இந்த நம்பரை கரெக்டாக எடுத்து ஏபிபிசி ஏசியாகவும் ட்ரை பண்ணியிருக்கலாம். பட் வந்து விஷயங்கள் அது இல்லை. சரிங்களா, அதனால் இந்த விஷயங்கள் வந்து பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த நம்பர்கள் எந்தெந்த நம்பர் முதல்ல வந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அந்த ஏழு, ஓகேங்களா, இந்த ஏழு எந்தெந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்த்துட்றோம். அடுத்து இந்த அஞ்சு, ஓகேங்களா, இந்த ஏழு வந்ததுக்கப்புறம் அந்த அஞ்சு வருது. நல்லா பார்த்தீங்கன்னா பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரிங்களா, இந்த ஏழு வந்ததுக்கப்புறம் உடனே வந்து அஞ்சு வருது. அஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலு வருது. சரிங்களா, அஞ்சு வந்தால் நாலு வருது. அப்போ நாலு வந்ததுக்கப்புறம் எந்த நம்பர் வருது? ஒன்பதுங்கிற நம்பர் வருது. ஓகேங்களா, அப்போ அந்த ஏழு நாலு அஞ்சுங்கிறது மீதி உள்ள நாட்களில் எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறதையும் கணிக்கலாம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒன்பது, ஓகேங்களா, அந்த ஏழு நாலு அஞ்சுங்கிற நம்பர் மேலே ஒன்றாந்தேதி ரிசல்ட் பாருங்கள் அறுநூற்றி எழுபத்தஞ்சு. சரிங்களா, அறுநூற்றி எழுபத்தஞ்சி சைபர் நாற்பத்தெட்டு எட்நூற்றி ஐம்பத்தெட்டு ஐநூற்றி இருபத்தொன்று அப்படிங்கும்போது அந்த நாலு நாள் ரிசல்ட்டில் வந்து ஏழு நாலு அஞ்சுங்கிற நம்பர் வரும் பொழுது அஞ்சாந்தேதி ரிசல்ட்டில் ஒன்பது வருது. சரிங்களா, அப்போ அதை நல்லா கவனிங்க. கரெக்டாக அந்த ஏழு வந்தால் அஞ்சு, அஞ்சு வந்தால் நாலு, நாலு வந்தால் ஒன்பதுங்கிற மாதிரி பேட்டர்ன் உட்காருது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒம்பது அப்படி உட்காருது. சரிங்களா? ஒன்பதுங்க நம்பர் பயணிக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து நமக்கு இருபத்தி ஒன்று ஸ்ரீசக்தியில் வந்து நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது ட்ராவலில் ஐநூற்றி ஒன்பதுன்னு ஒரு ரிசல்ட் வரும்பொழுது அந்த ஒன்பது வந்து சி போர்டில் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சி போர்ட்லேயோ ஏ போர்ட்லேயோ அல்லது பி போர்ட்லேயோ வந்து ஒன்பதுங்கிற நம்பர் வரல. ஒரு ஆறு நாட்கள் பெண்டிங் வச்சுருக்காங்க. சரிங்களா? என்ன விஷயங்கள் இனிமேல் நம்ம சொல்லக்கூடிய கணிப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? அப்போ இதில் வரக்கூடிய எண்களில் இந்த ஒன்பது வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் வைஸ் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ அந்த ஒன்பது மீதமுள்ள இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்னில் ஆல் போர்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இந்த இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று இன்று தொடங்கி மூணு நாட்களில் ஒன்பது ஸ்பெஷலாக ஆல் போர்டில் ட்ரை பண்ணுங்கள். மினிமம் ஒவ்வொரு நாளும் அஞ்சு செட்டு ட்ரை பண்ணால் போதும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் கணக்கில் வர பட்சத்தில் மேக்ஸிமம் நீங்கள் ட்ரை பண்ண பட்சத்தை பார்க்கலாம். சரிங்களா? எப்படி ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணலாம். இப்போ அன்றைக்கி ரிசல்ட்டு நம்ம என்ன சொன்னோம், ஒரு பேட்டர்ன் சொன்னோம். சரிங்களா? அந்த இடத்துல இந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு ரிசல்ட் எப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஃபைவ் ஃபோர் ஃபைவ்னு ஒரு பேட்டர்னும் இருக்குது. ஓகேங்களா? இந்த two seven five five four ஃபைவ்க்கு ஒரு சூப்பரான ஒரு மேட்சிங் இருந்துச்சு. என்ன விஷயம் இது நம்ம அன்றைக்கி கொடுத்தப்ப எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபைவ் ஃபோர் ஃபைவ்னு வரப்போ நம்ம எழுநூற்றஞ்சுன்னு ரிசல்ட் வந்துச்சு. நம்ம கொடுத்தது வந்து ஃபைவ் டுவெண்ட்டி டூன்னு கொடுத்தோம். அதுக்கப்புறம் five twenty two five seventy four அப்படிங்கிற மாதிரி நம்பர் கொடுத்தோம். கரெக்டுங்களா? அதே போல் அந்த விஷயத்தை பார்ப்போம். அது ஏன் அந்த இடத்துல வின்னிங் வந்துச்சுன்னு பார்ப்போம். டூ செவன் ஃபைவ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா five four five four five அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த பேட்டர்ன் எப்படி உட்காந்துருக்குன்னா அன்றைக்கி நம்ம என்ன கொடுத்தோம், இந்த இடத்துல அஞ்சு நாலு ஏழுன்னு க்ளோஸ் ஆகும். அப்போ இந்த இடத்துல அஞ்சு நாலு ஏழுன்னு க்ளோஸ் ஆனால் இந்த இடத்துல வந்து டூ ஃபைவ் ஃபோர் எங்கே க்ளோஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ ஃபைவ் ஃபோர் அல்லது டூ ஃபைவ் செவன் அல்லது ஃபோர் ஃபைவ் செவன் அப்படிங்கிற மாதிரி க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்போ அந்த ஏ போர்டில் என்ன நம்பர் வச்சுருந்தோம், இந்த செவன் ஃபோர் செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு சி போர்டில் ஏ போர்டு பி போர்டில் அடுத்து இந்த ஏழுக்கு பதிலாக இந்த இடத்துல அஞ்சுங்கிற மாதிரி நம்ம வரும் அப்படின்னு கணிச்சிருந்தோம். ஆனால் வந்தது இந்த எழுநூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் தான் ரிசல்ட்டாக வந்துச்சு. சரிங்களா? அப்போ அந்த ஏ போர்டில் நம்ம கணிச்ச அந்த நம்பர் அடுத்த நாள் என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த இடத்துல டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஆக இந்த இடத்துல வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான இடம், இது கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க. சரிங்களா? அதை தான் அந்த ஃபைவ் டுவெண்ட்டி டூ இந்த இடத்துல ஃபைவ் டுவெண்ட்டி டூவாக நம்ம வந்து வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருந்தோம். கரெக்டுங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து ஃபைவ் ஃபோர் செவன். ஓகேங்களா? இந்த ஃபைவ் ஃபோர் செவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் ஃபோர் ஃபைவ் ஆக வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தோம். சரிங்களா? அப்போ நம்ம கொடுத்துருந்த அந்த ஃபைவ் ஃபோர் செவன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் பிசிலையும் ஏசிலையும் வந்து ஃபைவ் ஃபோரை வச்சுருந்தாங்க. ஏன் வச்சாங்கன்னு சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து வந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி அஞ்சு. கரெக்டுங்களா? அப்போ அந்த எழுநூற்றஞ்சு எப்படி பேட்டர்ன் க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டூ செவன்ட்டி ஃபைவ் மேலே இருக்கிற டூ செவன்ட்டி ஃபைவாக க்ளோஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி வந்த ஓகேங்களா இருபத்தெட்டாந்தேதி வந்த ஃபைவ் ஃபைவ் ஃபோர் இந்த இடத்துல ஃபைவ் ஃபோர் ஃபைவாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இந்த இடத்துல இருக்கிற சென்டர் ஆஃப் the point ஓகேங்களா, நல்லா பொறுமையாக கலர் பா மார்க் பண்ணுறேன் பாருங்கள். டூ செவன் ஃபைவ் இப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபைவ் ஃபைவ் ஃபோர் வந்து இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ பெண்டிங்கில் இந்த பாக்ஸுக்குள்ளே தான் ரிசல்ட் இருக்குது. ஓகேங்களா, இந்த பாக்ஸுக்குள்ளே அடுத்த ஒரு மூணு நாளுக்கான ரிசல்ட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது டூ செவன் ஃபைவ் இந்த இடத்துல க்ளோஸ் ஆகுது, five five four five five four. ஓகேங்களா, அப்போ இந்த இடத்துல ஃபைவ்னு வரும்பொழுது இந்த இடத்துல செவன் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நல்லா க்ளோஸ் ஆகி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த five four five two seven five இப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, five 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 four five இப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல ஃபைவ் வந்ததுனால இந்த இடத்துல வந்து செவன் ஃபைவ் ஜீரோன்னு சொல்லிட்டு செவன் ஜீரோ ஃபைவ்னு பாக்ஸில் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய பெண்டிங் இன்னொரு நம்பர் எந்த நம்பர், அந்த நம்பர் நாளையிலேருந்து மூணு நாட்களில் எப்படி வரலாம் அப்படிங்கிறத தான் கெஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து பாருங்கள், இந்த இந்த இடத்துலையோ இந்த இடத்துலையோ இந்த இடத்துலையோ இருபத்தொம்போதோ முப்பதோ முப்பத்தொன்னோ இந்த மூணு நாட்களில் எந்த இடத்துல அந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக பார்க்குறோம். சரிங்களா, அந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வந்து கணிப்புகள் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா செவன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அன்றைக்கி நம்ம கொடுத்தது ஃபைவ் டுவெண்ட்டி டூ, இந்த இடத்துல இருக்கிறது செவன் டுவெண்ட்டி டூ. கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். இந்த இடத்துல பாருங்கள் டூ டூ செவன்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு வந்து நம்ம ஃபைவ் டுவெண்ட்டி டூன்னு நம்ம க்ளோஸ் ஆகும்னு நினச்சோம். செவன் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற மாதிரி இப்படி ஏ போர்டில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, அப்போ இந்த செவன் டுவெண்ட்டி டூ தான் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த இடத்துல மூணு நாட்களில் எழுநூற்றி இருபத்தி ரெண்டாகவோ இரநூத்தி எழுபத்தி ரெண்டாகவோ டூ டுவெண்ட்டி செவனாகவோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா, ஓகேங்களா. இந்த இடம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இடம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா, அப்போ இந்த இடத்துல அது க்ளோஸ் ஆகலைன்னா அப்போ எந்த இடத்துல இருக்கிற நம்பர் க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் இந்த நம்பர் நான் எழுதி போகிறதில்ல, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஸ்கிப் பண்ணிங்கன்னா பேட்டர்ன் புரியாது உங்களுக்கு. கண்டிப்பாக நான் எழுதி போகிற நம்பர் வரலினாலும் சொல்லக்கூடிய நடுவில் சொல்லக்கூடிய இந்த நம்பர் வரலாம். அதனால் இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஒரு பாக்ஸ்லேயாவது ட்ரை பண்ணுங்கள். மூணே நம்பர் வரும். ஐநூற்றி ஐம்பது சைபர் ஐம்பத்தஞ்சு ஜீரோ டபுள் ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா, ஜீரோ டபுள் ஃபைவ். அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற இந்த நம்பர் நோட் பண்ணுங்கள். நாலு அஞ்சு நாலு நானூற்றி ஐம்பத்தி நாலு நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி நாலு. ஓகேங்களா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுதி போட மாட்டேன்.
இந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபைவ் செவன் டூ, ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபைவ் செவன் டூ அப்படிங்கிற நம்பரையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அஞ்சு ஏழு ரெண்டு பாக்ஸை போட்டிங்கன்னா ஆறு நம்பர் வரும். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரில் இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கக்கூடிய எண்களை ஃபைவ் ஜீரோ ஃபைவும் டூ செவன் ஃபைவும் ஃபோர் ஃபைவ் ஃபோரும் நோட் பண்ணி வச்சு பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு இந்த செவன் டுவெண்ட்டி டூ பேட்டர்ன் நான் சொல்கிறக்கூடிய விஷயம் வரலனாலும் இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் முடிஞ்சவங்க கொஞ்சம் லிமிட்டடாக ஒவ்வொரு செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் இந்த five zero five four five four important, two seven five important இருந்தாலும் இன்றைக்கி வரக்கூடிய நாளையிலேருந்து மூணு நாட்கள் வரக்கூடிய, சரிங்களா, இந்த இருபத்தொன்பது முப்பது முப்பத்தொன்று வரக்கூடிய மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு எந்த நம்பர் க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய எண்களில் இந்த seven twenty two two seven two double two seven close ஆகலாம். அதனால் டுவெண்ட்டி டூ ஒன்றும் பிசியில் பெண்டிங் இருக்குது, தொண்ணூற்றி ஒன்பதும் பிசியில் பெண்டிங் இருக்குது. அதனால் இந்த செவன் டுவெண்ட்டி டூ வரக்கூடிய சான்சஸ் இருக்குங்கிறதுனால வீடியோ போட்டிருக்கேன். சரிங்களா? அப்போ மேக்ஸிமம் நம்ம இந்த நம்பர் எப்படி ட்ரை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா seven twenty two two seventy two two twenty seven அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு ஃபாலோ பண்ணுறோம். பத்து செட்டோ அஞ்சு செட்டோ ஐம்பது செட்டோ கிடையாது, ஜஸ்ட்டு ஒரு செட்டு. ஓகேங்களா? சொல்லக்கூடிய பேட்டர்னில் கூடிய நம்பரை ஒவ்வொரு செட்டும் இந்த மூணு நாள் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் கொடுக்கக்கூடிய வீடியோ ஒரு நாட்கள் வரலனாலும் அடுத்த மூணு நாட்கள்லேயும் அந்த நம்பருங்கள் வரும் அப்படிங்கிறது தான் சொல்கிறேன். அதனால் அந்த பேட்டர்னில் கூடிய நம்பர்கள் இப்போ நம்ம வந்து இருபத்தி ஏழாந்தேதி வீடியோ போட்டோம். ஓகேங்களா? இருபத்தெட்டாந்தேதி வீடியோ போடல. இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்பது. அப்போ இருபத்தெட்டாந்தேதியும் இருபத்தி ஏழாந்தேதி என்ன வின்னிங் நம்பர் வந்துச்சு? நம்ம அஞ்சு ஏழு நாலுங்கிற ஆல் போர்டு கொடுத்தோம். அப்போ ஏழு அஞ்சு வந்துச்சு. அப்போ நேற்று ரிசல்ட்டில் ஐநூற்றம்பத்தி நாலு என்ன வந்துச்சு? அதே அஞ்சு அஞ்சு நாலு அப்படிங்கிற ஏழு வந்தால் அஞ்சு வரும், அஞ்சு வந்தால் நாலு வருங்கிற கணக்கில் சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதனால் ஆல் போர்டில் மேக்ஸிமம் இந்த இன்னொரு மூணு நாட்களில் ஏழு நாலு அஞ்சு மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்பது பெண்டிங் இருக்குது, ஒன்பது ஸ்பெஷலாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்த மூணு நாட்களில் ஆல் போர்டு பயன்படுத்துகிறவங்க ஒன்பதை பயன்படுத்தலாம். அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் நம்ம வச்சோம், அன்றைக்கி நம்ம என்ன நம்பர் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி டூவும் ஃபைவ் செவன்ட்டி ஃபோரும் அப்படின்னு கொடுத்தோம். ஓகேங்களா? அன்றைக்கி எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏ போர்டில் இருக்கக்கூடிய அஞ்சு சி போர்டில் அஞ்சுன்னு வச்சாங்க. கரெக்டுங்களா? அப்போ நம்ம சி போர்டில் வச்ச இந்த ஏழு ஏ போர்டில் வச்சாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல ஜீரோன்னு க்ளோஸ் பண்ணித்தான் டூ செவன் ஜீரோன்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துல ரிசல்ட்டு வந்துச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம செவன் டுவெண்ட்டி டூ, அதாவது அன்றைக்கி நம்ம ஃபைவ் டுவெண்ட்டி டூ கொடுக்கும்போது இன்றைக்கி செவன் டுவெண்ட்டி டூ கொடுக்குறோம். அதே செவன் ஃபோர் ஃபைவுங்கிறது இன்றைக்கி நான் வந்து கெஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? செவன் ஃபோர் ஃபைவ்ங்கிற மாதிரி கெஸ் பண்ணியிருக்கேன். இந்த செவன் ஃபோர் ஃபைவ் கூட எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செ ஃபைவ் டுவெண்ட்டி டூக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் டுவெண்ட்டி டூங்கிற மாதிரி ஏ போர்டில் க்ளோஸ் பண்ண மாதிரி இந்த இடத்துல நைன் டுவெண்ட்டி டூன்னு க்ளோஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம செவன் டுவெண்ட்டி டூ பாக்ஸை ட்ரை பண்ணுற மாதிரி இந்த நைன் டுவெண்ட்டி டூவையும் ட்ரை பண்ணலாம்.
அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏ போர்டில் இருக்கக்கூடிய ஏழு இந்த இடத்துல இருக்கக்கூடிய சி போர்டில் ஏழாகவும் இந்த ஏழுக்கு பதிலாக ஒன்பதும் அந்த நாலுக்கு நாலாகவும் நைன் ஃபோர் செவன் வரலாம். ஓகேங்களா? நைன் ஃபோர் செவன் வரலாம். இது பேட்டர்னை இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுங்க. இந்த இடத்துல வரக்கூடிய next three days twenty nine to thirty first வரைக்கும் நம்ம எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தேழு, இரநூத்தி இருபத்தி ரெண்டை ட்ரை பண்ணும் பொழுது ரிசல்ட் என்னவா க்ளோஸ் ஆகலாம்னு பார்த்தா nine twenty two, two twenty nine, two ninety டூன்னு க்ளோஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம அன்றைக்கி ஃபைவ் டுவெண்ட்டி டூன்னு கொடுக்கும்போது ஏ போர்டில் செவன் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சூப்பராக முடித்தாங்க. நம்ம இன்றைக்கி எழுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு கெஸ் பண்ணும் பொழுது அது தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்கிற மாதிரி கெஸ் பண்ணலாம். அதனால் இந்த நம்பரில் இருக்கக்கூடிய செவன் டுவெண்ட்டி டூவை இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். சரிங்களா? அதே போல் இந்த நைன் ஃபோர் செவன் வந்து சிங்கிள் ஷாட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்னில் இந்த மூணு நாட்களில் ஒன்பது ஆல் போர்டாக ட்ரை பண்ணுங்கள். இருபத்தொம்பதாந்தேதி வரலினாலும் முப்பதாந்தேதி, முப்பதாந்தேதி வரலினாலும் முப்பத்தொன்னில் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேங்களா? மேக்ஸிமம் பேட்டர்னை ஆல் போர்டு மெத்தடில் அந்த மந்த்லி சார்ட்டை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிங்கனாவே தெரியும்னு சொல்கிறேன். இந்த செவன் நைன் ஃபோர் செவன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செவன் டுவெண்ட்டி டூவும் நைன் டுவெண்ட்டி டூவும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? இந்த பேட்டர்ன் அப்படியே நீங்கள் ரிவர்ஸில் நான் உங்களுக்கு காட்டுறேன், அது எப்படி நீங்கள் பயணிக்குது அப்படிங்கிறத பொறுமையாக நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா நைன் ஃபோர் செவன் கெஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அது ஏன் கெஸ் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழு வச்சோம், சி போர்டில் ஏழு வச்சாங்க, அதை மாதிரி கெஸ் பண்ணோம். அதே மாதிரி நான் அப்படியே பேக்கில் ரிவர்ஸில் கொண்டு வரேன், நீங்கள் பொறுமையாக அப்படியே நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்போ பதிமூணாந்தேதி. ஓகேங்களா? பதிமூணாம் எடுத்துங்க, ஒன்பது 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 இருபத்தி ஒன்றாந்தேதி ஒம்பது காணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மேலகரை ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த இருபத்தொன்னாந்தேதி வரைக்கும் தான் ஒன்பது அதிகமாக அந்த கோல்டிஷ் கலரில் இருக்கக்கூடிய இந்த ப்ரௌன் கலர் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? லைட் ப்ரௌனில் இருக்குது. அந்த கலரில் வந்து கோல்டு கலரில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் வந்து ஒன்பது அதிகமாக வந்திருக்கும். ஏழு அஞ்சு நாலு ஒம்பது, ஏழு அஞ்சு நாலு ஒன்பதுன்னு மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் பர்டிகுலராக இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல இந்த டூ செவன் ஃபைவ், அதாவது இந்த நானூற்றி அறுபது ரிசல்ட்லேருந்தே நம்ம பாருங்கள், நேற்று வரைக்கும் அந்த ரிசல்ட்டில் ஒரு ஆறு நாட்களில் இந்த நைன் அப்படிங்கிற நம்பர், ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இல்லை. அப்போ ஏழு அஞ்சு நாலு ஏழு அஞ்சு நாலுன்னு நம்ம க்ளோஸ் பண்ணும் பொழுது இந்த இடத்துல நைனுங்கிற ஆப்ஷன்ஸ் வருது அப்படிங்கிற இம்பார்ட்டண்டான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் மேக்ஸிமம் இன்றைக்கி நான் கொடுத்துருக்கூடிய எல்லா இடத்தையுமே கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதனால் இப்போ நான் வந்து திரும்பவும் ஃபார்வேர்டில் நான் போகிறேன். அந்த நம்பர்ஸ் என்னென்ன நம்பர்ஸ் நான் கொடுத்தனோ அந்த நம்பர்ஸை பொறுமையாக நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, அல்லது எழுதி வைங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? செவன் டுவெண்ட்டி டூ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருந்தோம், பாக்ஸில் ட்ரை பண்ண சொல்லி. அப்படி செவன் டுவெண்ட்டி டூன்னு மிஸ் ஆனிச்சுன்னா நைன் டுவெண்ட்டி டூ ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அப்படியும் வரலாம். அப்படி நம்ம செவன் ஃபோர் ஃபைவ் அப்படின்னு ட்ரை பண்ணும்பொழுது நைன் ஃபோர் செவன் வரலாம். அதனால தான் இந்த நம்பரை நான் இந்த மூணு நாட்களுக்கு ஃபாலோப்பில் கொடுக்குறேன். ஓகேங்களா? நைன் ஃபோர் செவனு பாக்ஸு இல்லைனா டைரெக்டாகவே ட்ரை பண்ணுங்கள். செவன் டுவெண்ட்டி டூவில் இந்த மூணு நம்பர் வருது, நைன் டுவெண்ட்டி டூவில் இந்த மூணு நம்பர் வருது. ஓகேங்களா? அடுத்த மூணு நாட்களில் நான் வீடியோ போட முடியலனாலும் இந்த பேட்டர்ன் தான் உட்காரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் ஆல் போர்டு ட்ரை பண்ணுறவங்க பக்காவாக ஜென்யூனாக ஏழு அஞ்சு நாலு ஒன்பதை பர்டிகுலராக கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இதில் மேஜராக இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள், ஓகேங்களா, மேஜராக இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேண்டாம். ஓகேங்களா? இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேணால் இந்த நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாளைக்கு ஒரு நல்ல வெற்றியுடன் காலையை தொடங்குவோம். இந்த முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளாக நல்ல ஒரு த்ரீ டிஜிட் டைரக்ட் நம்பராக நம்ம கொடுத்துருக்கூடிய நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். நீங்களும் அதே மாதிரியே பிரார்த்தனை பண்ணுங்கள். எந்த விளையாட்டாக இருந்தாலும் லிமிட்டடாக ட்ரை பண்ணி விளையாடுங்க. அதிகபட்ச எண்களை ட்ரை பண்ணிவிட்டு லாஸ் ஆக வேண்டாம். அதுக்காகத்தான் ரொம்ப சிரமமான சூழ்நிலையிலையும் உங்களுக்கு ஆல் போர்டு மெத்தடுங்களையும் அதில் வரக்கூடிய த்ரீ டிஜிட் நம்பரை எப்படி மேட்ச் பண்ணி விளாட்லாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதே போல் ந நடுவில் நான் சொன்ன விஷயம், சரிங்களா, நடுவில் நான் சொன்ன விஷயம் என்னென்னு நோட் பண்ணி வச்சிங்களான்னு தெரில. அந்த நம்பரும் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஓகேங்களா? அதையும் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். அந்த நம்பர் நான் காட்டுறேன் உங்களுக்கு. டூ செவன்ட்டி ஃபைவ். ஓகேங்களா? அந்த நம்பரை விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டி ஃபைவ் ஆல்ரெடி வந்துடுச்சு. இந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ், ஓகேங்களா, ஃபைவ் ஜீரோ ஃபைவும் ஃபோர் ஃபைவ் ஃபோரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எடுக்கிறது ரைட்டில் வந்தால் லெஃப்டில் போகுது, லெஃப்டில் எடுத்தால் ரைட்டில் வருதுங்கும்போது நம்ம அந்த மூணு பேட்டர்னையுமே எடுக்கிறோம். ஓகேங்களா? முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும் அந்த பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாதவர்கள் கொடுத்துருக்க பேட்டர்னையும் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக யோசிங்க. கொஞ்சம் பொறுமையாக யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஐடியா தெரியும். அப்படி இல்லைனா ஆல் போர்டு மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸு. ஃபைவ் ஜீரோ ஃபைவும் இந்த ஃபோர் ஃபைவ் ஃபோரும் இம்பார்ட்டன்ட். செவன் டுவெண்ட்டி டூன்னு வந் வரலன்னா நைன் டுவெண்ட்டி டூ பாக்ஸில் வரும். ஓகேங்களா? நம்ம நைன் ஃபைவ் ஃபோர்னு எடுத்தோம்னா அது வந்து நைன் ஃபைவ் செவன்னு வருது. ஓகேங்களா? அதனால தான் ஃபாலோஅப்பில் நான் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.